வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு ரவா உப்புமா செய்து காட்ட போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு முதல்ல காட்டுறேன். ரவை ரெண்டு கப், உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா துப்புரவாக கழுவி இந்த அளவு சைஸாக வெட்டி வச்சிருக்கிறேன். இது பொரிக்கிறதுக்கு. கத்தரிக்காய் ஒரு பெரிய கத்தரிக்காய் எடுத்து சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்சிருக்கிறேன். வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, கடலைப்பருப்பு பெரிய மேசக்கரண்டியால் உண்டு, செத்தல் மிளகாய் ஒரு அஞ்சு, உளுத்தம்பருப்பு மேசக்கரண்டியால் உண்டு, பச்சை மிளகாய் ஒரு ஏழு, கடுகு ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. நான் போடுற நேரம் காட்டிக்கொள்கிறேன் உங்களுக்கு. இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்கிறேன்ட்டு நான் காட்டுறேன் வாங்க. முதல்ல ரவையை நல்லா வறுத்தெடுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் தொடர்ந்து நல்லா வறுத்து எடுத்தால் சரி. இறக்குற நேரம் காட்டுறேன். இப்போ ரவை நல்லா வறுந்துட்டுது, இறக்க போகிறேன். இப்போ நான் உருளைக்கிழங்கு பொரிக்க போகிறேன். அதுக்கு முதல்ல உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு பிரட்டி வைக்க போகிறேன். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. நல்லா பிரட்டி கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். அடுத்தது கத்தரிக்காய்க்கும் அப்படி பிரட்டி ஊற வைக்க போகிறேன். ரெண்டும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கிடந்து ஊறட்டும். இப்போ நான் கத்தரிக்காயையும் உருளைக்கிழங்கையும் பொரிச்சு எடுக்க போகிறேன். அதுக்கு நான் இப்போ எண்ணெயை சூடாக்குறேன். எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நான் உருளைக்கிழங்கை போட்டு பொரிக்கிறேன். நல்லா பொரியட்டும். எடுக்கிற நேரம் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இது நல்லா பொரிஞ்சிட்டுது, நான் எடுக்க போகிறேன். இந்த பதத்தில் எடுத்தால் சரி.
இப்போ நான் உருளைக்கிழங்கு எல்லாம் பொரிச்சு முடிச்சிட்டேன். இப்போ கத்தரிக்காயை பொரிச்சு எடுக்க போகிறேன். இப்போ கத்தரிக்காய் நல்லா பொரிஞ்சிட்டுது, நான் எடுக்க போகிறேன். இப்போ நான் எல்லாம் பொரிச்சு முடிச்சிட்டேன். இந்த சட்டியிலேயே நான் இப்போ உப்புமாவை கிண்ட போகிறேன். அதுக்கு ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விடுறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிட்டுது. முதல்ல நான் இதுக்குள்ளே கடுகு போடுறேன். அடுத்தது கடலைப்பருப்பு போடுறேன். அடுத்தது உளுத்தம்பருப்பு போடுறேன். இப்போ இதை கொஞ்சம் நாங்கள் பொரியிற அளவுக்கு வறுத்தெடுக்கணும். இப்போ இது கொஞ்சம் சிவந்து வந்துட்டுது. இதுக்குள்ளே மற்ற சாமான்களை போடுவோம். செத்தல் மிளகாய் போடுறேன், பச்சை மிளகாய், அதோட வெங்காயத்தையும் போடுறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தாளிக்கணும். இப்போ இதெல்லாம் வதங்கி கொண்டிருக்கல நான் கருவேப்பிலை போடுறேன். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிட்டுது. இனி இதுக்குள்ள நான் ரவையை போட்டு கிண்ட போகிறேன். அரைவாசி அரைவாசியாக போட்டு கிண்டுறேன். இதெல்லாம் செய்யக்குள்ள நீங்கள் அடுப்பை கொஞ்சம் குறைச்சே வச்சுக்கொள்ளணும் நெருப்பை. இப்போ இதுக்குள்ள நான் இதுக்கு அளவான உப்பு போடுறேன்.
நான் அரை டீஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ போடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலக்கணும். இப்போ எல்லாம் நல்லா கலந்துட்டேன். நான் வந்து ரவை வந்து ரெண்டு கப் எடுத்தேன். நான் ஒரு கப் ரவைக்கு ஒன்றரை கப் தண்ணி விடணும். நான் ரெண்டு கப் எடுத்தபடியாக மூன்று கப் தண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ நான் அதை இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக விடுறேன். கொஞ்சம் சூடாக்கி ஆற வச்சு வச்சுருக்கிறேன் தண்ணி. இதை கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கிண்ட வேணும். இப்படி எல்லா தண்ணியையும் விட்டு கிண்டிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ எல்லா தண்ணியையும் நான் விட்டுட்டேன். இப்படியே அஞ்சு நிமிஷம் அடுப்பில் வச்சு நல்லா நாங்கள் கிண்டணும். இந்த தண்ணி எல்லாம் நல்லா சேர்ந்து இது கொஞ்சம் அவிஞ்சி வரும். அது வரைக்கும் நல்லா கிண்டி எடுக்கணும். இப்போ நான் தண்ணி ஊற்றின பிறகு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் வச்சு நல்லா கிண்டி கொண்டிருந்தேன் நான். பாருங்க இப்படி உதிரி உதிரியாக வந்திருக்குதுண்டு. இதே மாதிரி தண்ணி எல்லாம் நல்லா இழுத்து எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. இனி இறக்குற நேரம் நான் பொரிச்சு வச்சிருக்கிற கத்தரிக்காயையும் உருளைக்கிழங்கையும் போட்டு கலந்து போட்டு இறக்க சரி. இப்போ நான் இது ரெண்டையும் போடுறேன். இப்போ எல்லாம் சேர்த்து நான் கலந்துட்டேன். பாருங்க எப்படி வந்திருக்குதுண்டு. இனி நான் இதை இறக்கி பிளேட்டில் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். உப்புமா செய்தாச்சுது. இதுக்கு வேறு ஒன்றும் தேவையில்லை. இதை நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். அப்படி எல்லாம் நல்லபடியாக பொரிச்சு போட்டிருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க. நன்றி, வணக்கம்.